ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So நேற்று வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படியே பயங்கரமாக ஜூஸ்லாம் போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். அந்த டயர்டில் காலைல சீக்கிரம் எழுந்ததுல எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஏர்லியாக தூங்கிட்டாங்க. பட் நிறைய லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம வந்து அதை ஹைலைட் பண்ணிடலாம். ஸோ என்னென்னலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிஸ் பண்ணோம், நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை நானும் மிஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வந்து சேகரித்து உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை பண்ணிக்கோங்க, ரெண்டும் மறக்க முடியாத பண்ணிக்கோங்க. என்னை பண்ணவே மாட்டீங்க, அதை பண்ணிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதனால் கேட்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீனுக்கும் நம்ம தலைவர் திவாகர் அவர்களுக்கும் சண்டை. அதாவது ஆட்டு மூளை மாட்டு மூளை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திவாகர் வந்து ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நீ வந்து சீக்கிரம் வெளியே போக போகிற பாரு அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து எச்சரிக்கிறாப்புல ஆட்டு மூளைன்ட்டு. அவர் உடனே மாட்டு மூளைன்றாரு. இந்த சீசனில் நாங்கள் பார்க்குறோம் பாரு, அதுதான் எங்களுடைய மூளையை செருப்பால் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. ஓகே, ஸோ அதில் வந்து சொல்கிறாரு கமருதீன், நீ இந்த மாதிரி வார வார்த்தையை விட்டுட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக ரொம்ப தப்பாயிரும், நீ வெளியே போயிடுவ, அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே, நான் அதெல்லாம் வெளியே போய் பார்த்துக்கிறேன், தெருல நிற்க போகிறேன், நீ ஒழுங்கா இரு மொத அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எதுக்கு ஏன் அப்படிங்கிறதே தெரில. திவாகருக்கும் கமருதீனுக்கும் ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. ஆனால் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் என்ன கோவத்துல தான் தெரில, பிடிச்சி ஏறிட்டான் பிடிச்சி திவாகர் அப்படிங்கிறது ஆட்டு மூளை ஆட்டு மூளைன்னா மாட்டு மூளை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிடிச்சி இறக்கி விட்டாரு நம்ம திவாகர். நம்ம வெளியே போயிட போற, நீ பேசுகிற பேச்சு வெளியே போயிடுவேன்னொடனே அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா, இது ஒரு டாபிக் போயிட்டு இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்வதியும் துஷாரும். துஷார் வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல ஒன்றுமே அவன் பண்ணல அப்படின்ட்டு, நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கான். அதை நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். அதில் ஸ்பெஷலாக சொல்லணும்னா அனலைஸ் பண்ணுறது. இந்த வீட்டில் டீம் இருக்குது. ஸோ ஒரு டீம் வந்து பார்வதி, கலை கமருதீன், திவாகர், கலையரசன். இன்னொரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா கனி டீம். அப்புறம் நிறைய உள்ளே வந்து நடக்குது. ஓகே, நான் நல்லா கண் கூட பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கனி, கெமி, ஆர்ஜே, சபரி இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேங்கை வந்து சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புட்டு புட்டு வைக்கிறான். நம்ம என்ன நினச்சோம், துஷாருக்கு வந்து ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் விஜய் சேதுபதி இதையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்கிறான். விஜய் சேதுபதி எனக்கு வந்து அரோரா இதில் வந்து சொன்னது எனக்கு புரிஞ்சிருச்சு, எல்லாமே தெரியும். பட் எப்படி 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 விளாடணுமோ எல்லாரும் கூடயும் அப்படி தான் விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடைக்கிறேன். அப்போ இவ்வளோ தெரிஞ்ச உனக்கு அரோரா இருந்தால் உனக்கு கேம் மக்களுக்கு பிடிக்கலங்கிறது தெரியலையா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. பட் இருந்தால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம வந்து பார்த்தீங்கன்னா தட்டி விட்டு போயிட்டேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கட் பண்ணால் நம்ம திவாகரும் விஜய் பார்வதி பேசும்போது பார்வதி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. சரி நம்ம நீ டாஸ்கில் ஏதாவது வந்து நமக்கு ஃபேவராக விளையாடுவோமான்னொடனே திவாகர் வந்து அப்போ தான் நல்ல ஒரு மாதிரி நோ அதெல்லாம் வேணாம், அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை பார்த்துட்டு கரெக்டாக நம்ம பார்த்துட்டே கொடுப்போம், நம்ம இது போட்டிக்கு அந்த மாதிரி ஆட வேணான்னொடனே என்ன எப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஒரு ட்விஸ்ட்டு கண்டிப்பாக திவாகர் வந்து இது அடிச்சது அப்படிங்கிறது எதிர்பாராத ட்விஸ்ட்டாக இருந்தது. சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன் எல்லாத்தையும் பேசிட்டு இதை கன்வின்ஸ் பண்ணிடுறான்னு பார்த்தா திவாகர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அது பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா அது அப்படின்ட்டு. ஏன்னா உங்களுக்கும் தோணி இருக்கும்ல, திடீர்னு வந்து இப்படி சொல்லும் பொழுது நமக்கு வந்து பரவாயில்ல திவாகர் யோசிக்கிறாரே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஓகே, அடுத்து நம்ம நடு இரவுல திடீர்னு Viyana வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னு தெரில, ஒரு அதிர்ச்சி முடிவு இல்லை ஒரு அதிர்ச்சி காரியம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க உட்காந்துட்டு கேமரா முன்னாடி பார்த்து இப்படி இப்படி பண்ணிட்டு ஓவியா அடிக்கடி கேமராட்ட பேசுவாங்களா அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ரிசம்பிள் அதே மாதிரி தான் ஆச்சு. அதில் கேமரா பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு வழியை கொடுத்தாங்க. அதாவது இந்த வீட்டில் யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க, ப்ளஸ் சாப்பாடு விஷயத்தில் கேம் விஷயத்தில் ரொம்ப வந்து என்ன டார்கெட் பண்ணுறாங்க, இங்கே எல்லாம் ஒரு டீமாக இருக்காங்க, டீமாக வந்து செயல்படுறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி நம்ம ஹேஷ்டேக் இருக்குல்ல, நம்ம பிக் பாஸ்க்கு என்ன டேக், ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறத அழகாக சொல்லி இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நான் எப்படி ஆடுறேன், பயமே எனக்கு இருக்கக்கூடாது, நான் பாட்டு விளையாட போகிறேன் தைரியமாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தான் நாங்களும் கேட்குறோம், தைரியமாக இறங்கி அடித்து சும்மா கிருட்டு கிருட்டுன்னு விளையாடுங்க அப்படிங்கிறத நம்ம சொன்னாலும் அவனுங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு முடிவு வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதை நான் கம்ப்ளீட்டாக வரவேற்கிறேன் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா திடீர்னு எல்லாரும் தூங்கின பிறகு அவங்க உட்காந்து உட்காந்து பேசினது அப்படிங்கிறது நமக்கே கொஞ்சம் வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் பீதியாக தான் இருந்தது. திடீர்னு எழுந்துச்சு லிப்ஸ்டிக் போட்டு இது லிப் பாம் நான் பாருங்கள் மேக்கப் போட்டுட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி நைட்டு கேமரா முன்னாடி நின்று மூஞ்சி காட்டிகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், பதறி போயிடுச்சு அப்படிங்கிறது தான். அப்புறம் தான் சரி நான் டான்ஸ் கரெக்டாக ஆடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட்டு, நம்ம சபரி வந்து எஃப்ஜே கிட்ட ஒரு ப்ராமிஸ் தான். வெளியே போனவுடனே உனக்கு தான்டா நான் வந்து வாய்ப்பு, உன் இதில் நான் பாடணும், உன் மியூசிக்கில் நான் என்னோட இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி எஃப்ஜேக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கானா வினோத், பிரவீன், எஃப்ஜே எல்லாருமே பெர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருந்தது. ஒரு லைவ் கொஞ்ச நேரம் எங்கேஜாக வச்சுருந்தாங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எலிவேட் பண்ணுச்சு லைவை ஒரு லெவலுக்கு மேலே அப்படியே கூப்பிட்டு போய் ஒரு மேஜிக் கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறது உண்மை. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சூப்பராக பண்ணாங்க.
ஸ்கிட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லா பண்ணாங்க. ஓகே, விக்கல் விக்ரம் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸும் இருந்தது. That is good. அடுத்து ரொம்ப முக்கியமாக ஒரு அட்வைஸ் ஒன்று போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வியானாக்கு சுபிக்ஷா விஜே பார்வதி கிட்ட மட்டும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அதெல்லாம் எனக்கு தெரியும், நான்லாம் பத்து பார்வதி மேலே இங்கே வந்து என்னால் வந்து அதை காட்ட முடியல, இன்னொன்று எனக்கு எமோஷனல் சைடு ஒன்று இருக்குது, அது வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம், எங்கள் அம்மா இருந்தால் நான் போய் அதை பண்ணிப்பேன், இங்கே யாரும் இல்லை, அதுக்காக நான் வந்து கண்ட்ரோலில் இருக்கேன், ப்ளஸ் எனக்கு வந்து வெளியே ஒரு நேம் வேணும், நான் இங்கேயே வந்து நேமை கெடுத்துக்க முடியாது அந்த மாதிரி வியானா எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சுபிக்ஷாக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க, நீ இப்படியே உட்காந்து எதுவும் பண்ணாமல் கலையரசன் எப்படி டான்ஸ் ஆடினா, இன்னைக்கு லைவ்ல பார்த்துருப்பீங்க, எபிசோட் பார்த்தவங்க தெரிஞ்சிருக்காது, லைவ்ல பார்த்தவங்களுக்கு கலையோட டான்ஸ், அந்த டான்ஸ் எப்படி இருந்துச்சு, அதை கொஞ்சம் மாதிரி ஏதாவது பண்ணு, கொஞ்சம் யூனிக்காக பண்ணு, ப்ரொடக்ட் ஏதாவது ப்ரொடக்டிவாக பண்ணு அப்படின்றாங்க. இல்லை அது எனக்கு புரியுது, நான் பண்ணுறேன், பட் எனக்கு வந்து அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, நான் இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது, பட் இருந்தாலும் அப்படின்றாங்க. இருந்தாலும் நீ பண்ணி தான் ஆகணும்னு. சரி பார்வதிட்ட கொஞ்சம் உஷாராக இருந்தோன்னே எனக்கு அதெல்லாம் தெரியும், இது வந்து டாஸ்க்கு தான், அதுக்காக தான் அவங்ககிட்ட போய் நான் பண்ணுறேன், மற்றபடி அவங்களுக்கு எனக்கும் வந்து ஒரு வாய்க்கா தகராறு இருக்குது, அதாவது அவங்க ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நான் எதிர்த்து தான் பேசுவேன், அவங்க கூட நான் கூட்டணி அப்படின்றதெல்லாம் கிடையாது அப்படின்னு மாதிரி வியானா வந்து ரொம்ப தெளிவாக தெல்ல தெளிவாக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு நைட்டில். ஓகே, அப்புறம் வியானா எப்படி கேம் ஆட போகிறாங்கிறத அவங்க கேமரா முன்னாடி சொல்லிட்டாங்க, அதிரடியாக ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்களுடைய கேம் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து ஒரு உருளைக்கிழங்கு சண்டை ஒன்று நடந்துச்சு. ஆக்சுவலாக வினோத் வந்து அவருடைய பொருள் எடுக்கிறதுக்கு உள்ளே போனார். அவர் ஃப்ரிட்ஜில் எப்பயும் இப்போ வரல, அதை போய் எடுக்கிறப்ப ஃப்ரிட்ஜை வந்து லைட்டாக க்ளோஸ் பண்ணாமல் விட்டார். உடனே கெம்மி பார்த்து ஒரே சண்டை. வினோத் வந்து சொல்கிறாரு, ஏங்க ஒரு வட்டம் தானே அப்படி விட்டேன் அப்படின்னோடனே, இல்லைங்க அது உள்ள பொட்டேட்டோலாம் இருக்குது, அது கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே எதுக்குங்க பொட்டேட்டோ வைக்கிறீங்கன்னு கேட்டாருங்க கானா வினோத். உடனே கெம்மிக்கு வந்து பெரிய கோவம் வந்துருச்சு, என்ன அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அந்த மாதிரி சண்டைக்கு வந்துட்டாங்க. உடனே பக்கத்தில் இருந்த அரோரா வேற, அதெல்லாம் வைக்கக்கூடாதுங்க, பொட்டேட்டோ வெளியே தான் வைக்கணும்ட்டா. அவனே அங்கே பிடிச்சி அவ்வளோ ஒரு ஏறி ஏறுறாங்க. நீங்களே சொல்லுங்கங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே பொட்டேட்டோ வைக்கலாமா வேணாமா? ஏண்டா என்னென்னமோ போயிட்டு இருக்கு, நீ என்ன ஃப்ரிட்ஜுக்குள்ளே பொட்டேட்டோ வைக்கலாமா டொமேட்டோ வைக்கலாமான்னு இருக்க, அது வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. கரெக்டு தானே? பொட்டேட்டோ வைப்பாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே? கண்டிப்பாக வைக்க மாட்டாங்க. கேமிக்கு வந்து லூஸ் தானே பேசிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது எல்லாம் தான் நைட்டில் ஓவரால் நடந்த விஷயங்கள். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.